ஓம் ரகோயாக கிரமாராத்யாயை நமக என்பதாகும். மறைநிலை வேள்வியால் வழிபடப்படுபவள். இவ்வேள்வி புறத்தே அல்லாது உபாசகர் தம்முள்ளேயே இயக்குவது. ஞானக் கனலில் நம்மிடம் உள்ள குறைகளை ஆகூதியாக இட்டு இயற்றும் வேள்வியாகும். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர், அபிராமி பட்டர் முதலானோர் தம்முள் இயற்றிய இவ்வேள்வியை மற்றவர் அறியவில்லை. அப்பெரிய மகான்களை பித்தர் என்றும் விமர்சித்தனர். மேலும் உள்ளே வேள்வி இயற்றிய அபிராமி பட்டரை மற்ற வேதியர்கள் இவர் வேதியர் நெறிகளை விட்டவர் என்றும் கருதினர். மறைநிலை வேள்வி என்பதால் இதனை பிறர் அறியாமல் நடத்தும் தீய வேள்வி என்று எண்ணிவிடக்கூடாது. இந்திரஜித் நிகும்பலையில் நடத்திய வேள்வி ரகோயாகம் ஆகாது. மற்றவர் மத்தியிலிருந்தே பாஸ்கரராயர் போன்றவர்கள் தம்முள் இந்த ரகோயாகத்தை நடத்தியுள்ளனர்.